ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய காலை வணக்கம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திரு மாணிக்க வாசகர் அவர்கள் அருளி செய்த திருவாசகம் எனும் தேனமுதத்தில் இதுவரை கண்டும் கேட்டும் பாடியும் ரசித்தும் எம்பெருமான் ஈசனின் அருளை பெற்று வந்தோம். அவைகளை ஒருமுறை எண்ணி பார்த்திடுவோம். சிவபுராணம், கீர்த்தி திரு அகவல், திரு அண்டப்பகுதி, போற்றி திரு அகவல், திருச்சதகம். திருச்சதகத்தில் மெய்யுணர்தல், அறிவுறுத்தல், சுட்டறுத்தல், ஆத்ம சுத்தி, கைமாறு கொடுத்தல், அனுபோக சுத்தி இவைகளை பாடி மகிழ்ந்து எம்பெருமான் அருளை பெற்றோம். இனி நாம் பாட இருப்பது திருப்பெருந்துறையில் திருவாய் அருளிய மாணிக்க வாசகர் காருண்யத்து இரங்கல். இவற்றில் எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமானின் கருணையாலே இறங்கும்படி இறைவனை வேண்டுவதை குறித்து இறைவன் கருணைக்காக வருந்துவதாகும். இப்பாடல்கள் உலக வாழ்க்கையின் துன்பங்களில் உழலும் தன்னை இறைவனின் திருவடியை அடைவதற்கு உண்டான வேண்டுதலாகும். மேலும் உயிரின் நிலையற்ற வாழ்க்கையை வெறுத்து இறைவனின் திருவடியை அடைய உதவும்படி இறைவனிடம் மன்றாடி வேண்டுகின்றார். நாமும் இப்பாடல்களை பாடி எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசனின் அருளை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் திருவடிகளே சரணம். வணக்கம். திருவாசகத்தில் காருண்யத்து இரங்கல் முதல் பதிகம். தரிக்கிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றி, வானவிருத்தனே போற்றி, எங்கள் விடலையே போற்றி, ஒப்பில் ஒருத்தனே போற்றி, உம்பர் தம்பிரான் போற்றி, தில்லை நிறுத்தனே போற்றி, எங்கள் நின்மலா போற்றி போற்றி, நின்மலா போற்றி போற்றி. மாணிக்க வாசகர் திருவடிகளே சரணம்.